ஸ்ரீ சக்ர மகிமை. வேத ரகசியங்களை எடுத்தியம்புவது புராணம். வேதவியாசர் பதினெட்டு புராணங்களை தொகுத்தளித்தவர். அவற்றுள் பிரம்மாண்ட புராணம் எனும் புராணம் மகிமை வாய்ந்ததாகும். அதில் ஒரு பகுதியான லலிதா உபாக்யானத்தில் ஸ்ரீ சக்கர ரகசியம் கூறப்பட்டுள்ளது. அகஸ்திய மகாமுனிக்கு மகாவிஷ்ணுவின் வடிவமாகிய ஸ்ரீ ஹயக்ரீவர் ஸ்ரீ சக்கர ரகசியத்தை உபதேசித்தருளினார். தசரதர் காமாட்சி அம்பிகையை உபாசனை செய்த புண்ணியத்தால் ஸ்ரீராமனையே திருமகனாகப் பெற்ற மகிமையும் அதில் காணலாம். அகஸ்தியர் ஹயக்ரீவரை பணிந்து, தேவியின் யந்திரமாகிய ஸ்ரீ சக்கரத்தின் மகிமைகள் யாவை? அதை எவ்வாறு வழிபட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள, ஹயக்ரீவர் கூறுகிறார்: தேவியின் யந்திரம் ஸ்ரீ சக்கரமே. அவளே திரிபுராம்பிகை. அவளே ஸ்ரீ மகாலட்சுமியும் ஆவாள். தேவியானவள் தானே தன் ஜோதிமயமான வடிவத்தை தன் கண்களால் கண்டாள். அதுவே ஸ்ரீ சக்கரமாம். ஆதலால் சாட்சாத் ஆதிலட்சுமிதான் ஸ்ரீ சக்கரம் என்பது தத்துவமாகும். அதை அர்ச்சித்துதான் ஸ்ரீ விஷ்ணுவே மோகினி அவதாரம் எடுத்தார். ஈஸ்வரன் சர்வ வித்யாதரன் ஆனார். பிரம்மாவும் படைக்கும் சக்தியைப் பெற்றார். நன்றி.